ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம AK64 படத்தில் அனிருத் ஆன்போர்டு ஆகியிருக்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. நேற்று நைட்டு ஒரு செம்மையான ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருந்தது. அதில் நம்ம AK64 படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அண்ட் அவர் கூட அனிருத் இருந்தார். இது எல்லாமே நம்ம AK64 படத்தோட ப்ரோமோவுக்கு ஒர்க் பண்ணுற நேரத்தில் எடுத்த பிக்சர் தான். ஸோ அனிருத் நம்ம ப்ரோமோவுக்கு வேற லெவலான மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு இன்சைட் ரிப்போர்ட் வெளில வந்திருக்கு. அண்ட் அந்த ஃபோட்டோவில் editor Vijay and DOP Abhinandan and assistant director Harish Manik அப்படின்னு இவங்க எல்லாருமே இருக்காங்க. நம்ம AK64 படத்தோட டீம் இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த போட்டோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்காக நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருந்தாங்க. டே பை டே எப்ப அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து. அண்ட் இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்தது. இப்ப ரீசெண்டா நம்ம தலாஜ் சார் ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி வச்சிருந்தாரு. அதுல AR Murugadoss, Siruthai Siva, Anirudh, Advik and இவங்க எல்லாருமே வந்தாங்க. அதுல அனிருத் இருக்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா நம்ம AK64 படத்துல இவர் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அப்படியே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த போட்டோ பார்த்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, நம்ம AK64 படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் டைரக்டர். ஸோ அந்த ப்ரோமோ ஒர்க் அங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த போட்டோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறது கன்ஃபார்ம் தான். And title announcement and release date announcement அந்த ப்ரோமோல கொடுக்க போறாங்க. ஸோ அனிருத் செம்ம மாசான ஒர்க்கை கொடுக்க போறாரு. விடாமுயற்சியில எப்படி செம்மையான ஒர்க்கை கொடுத்தாரோ அதே போல AK64லயும் பயங்கரமான ஒர்க் கொடுப்பாரு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையை எதிர்பார்த்துருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம AK64 படத்துல அனிருத் ஆன்போர்ட் ஆகியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.